Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம் கண்ணூறு கழித்தல்னா என்ன என்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண் திருஷ்டி, கண்ணேறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு மனிதனின் கண் பார்வைக்கு தனி சக்தி உண்டு. மனதில் உள்ள உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் கண்களுக்கு அதிக பங்கும் உண்டு. கண் பார்வை மூலமாக ஒரு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்தி விடவும் முடியும், சீர்குலைத்து விடவும் முடியும். சித்தர், ஞானிகள், கடவுளின் அருட்பார்வையால் ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறலாம். பொறாமை மிக்கவர்களின் பார்வையால் உடல் நலம், மனநலம், குடும்பத்திலும் பாதிப்பு ஏற்படலாம். கண் பார்வை மூலமாக பிறருக்கு பாதிப்பு ஏற்படுவதை கண் திருஷ்டின்னு சொல்கிறாங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது முன்னோர்களின் நம்பிக்கை. நல்ல பக்குவம் அடைந்த நல்ல மனம் கொண்டவர்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டார்கள். பொதுவாக ஒரு குடும்பத்தில் கிரகப்பிரவேசம், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்து முடிந்த பிறகு திருஷ்டி கழித்தல் என்பது ஒரு சடங்காக தொன்று தொட்டு நடக்கிறது. நிறைய கண் திருஷ்டி நீக்க முறைகள் இருந்தாலும் ஒரு சில கண் திருஷ்டி நீக்க முறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குதிரை லாடத்தை தலைகீழாக வாசல் நிலைப்படியின் மேல் பகுதியில் அடித்து வைப்பது, கடல் நீர் அல்லது கல் உப்பு கலந்த நீரால் வாரம் ஒரு முறை வீட்டை கழுவி விடுவது அல்லது துடைப்பது, வீட்டு வாசலில் ரோஜா, கற்றாழை போன்ற செடிகளை வளர்ப்பது, மாலை வேளையில் மருதாணி, அரசு சமித்துகளுடன் சாம்பிராணி புகை போடுவது, கல் உப்பை கையில் வைத்து வீட்டில் உள்ளவர்களின் தலையை இடது வலது என மூன்று முறை சுற்றி ஓடும் நீரில் விடுவது, கண் திருஷ்டி விநாயகர் படத்தை வீட்டின் முன்புறம் மாட்டுவது, ஆகாச கருடன் கிழங்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து கருப்பு கம்பளி கயிற்றால் வீட்டில் முன் தொங்க விடுவது, நீர் உள்ள உருளியில் பூக்களை வைத்து மிதக்க விட்டு வீட்டின் முன்னறையில் வைப்பது, சோற்று கற்றாழை செடியை தலைகீழாக வீட்டில் தொங்க விடுவது, வீட்டில் படிகார கல்லை கட்டி தொங்க விடுவது, மேலும் வீட்டில் துளசி, தும்பை, மணி பிளான்ட், வெற்றிலை, அருகம்புல், வில்வம், மருதாணி, தொட்டால் சினுங்கி போன்ற செடிகளை வளர்ப்பது இல்லத்தை மட்டுமல்ல உள்ளத்தையும் புனிதமாக்கும் மூலிகை. இவை அனைத்திற்கும் மேலாக வீட்டில் மாலையில் விளக்கு ஏற்ற வேண்டும். எவ்வளவு கண்திஷ்டி இருந்தாலும் அதை மாற்றும் சக்தி தீபத்திற்கு உண்டு.
இப்போ ஒரு சில கண் திருஷ்டி நீக்க முறைகளை நம்ம பார்த்தாலும், இதை ஒரு சிலவற்றை தினமும் செய்தாலும் நாட்காட்டியில் குறிப்பிட்ட நாளில் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.